வணக்கம். நிஃப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்டு ஆகஸ்ட் 29, 2024 அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 7:35, ஆகஸ்ட் 29, 2024 அன்று எடுக்கப்பட்டது. நேற்றைய க்ளோசிங் 25,048.35. சரி, ட்ரெண்ட் என்ன? நேற்றைய கேண்டில் எடுத்துக்கோ, நேற்றைய க்ளோசிங் எடுத்துக்கோ. என்னுடைய ஃபார்முலா அப்படி பார்த்தா இன்ட்ராடே பேனிக் இருக்கும் என்று சார்ட் சொல்கிறது. சரி, இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன நிலையில் வர்த்தகம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,002 என்ற அளவில் வர்த்தகமாகி கொண்டிருக்கிறது. அதனால் இதை மார்க் பண்ணிக்குவோம். இப்போ இந்த நிலையில் ஓப்பன் ஆச்சுன்னா என்னென்னா, இதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் 24,937. சரி, இப்போ இதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 25,026, 25,038, மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. இப்போ மேல்நிலைகளையும் சொல்லிட்டேன், கீழ்நிலையும் சொல்லிட்டேன். இப்போ கீழ்நிலை 24,934 உடைத்து ஹோல்டு செய்தால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,790 என்ற நிலை வரை விழக்கூடும். அப்போ 24,937 உடைத்து கீழே ஹோல்டு செய்யும்போது எக்காரணத்தை கொண்டு ரீபவுண்ட் ஆகக்கூடாது. ரீபவுண்ட் ஆகி 24,937 கிராஸ் செய்யக்கூடாது. இதுதான். சரி, இப்போ மேல்நிலைகள் 25,038 கிராஸ் செய்தால் என்ன செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா 25,095, 25,145 என்ற நிலைகள் வரை செல்லக்கூடும். அப்போ 25,038 கடக்கும்போது எக்காரணத்தை கொண்டும் ரிவர்ஸ் ஆகி 25,038 உடைக்கக்கூடாது. இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மேலும் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.